தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்ட காளியம்மாள். பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்ட காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். இவர் 2019ஆம் ஆண்டு வடசென்னை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். 2021ஆம் ஆண்டு பூம்புகார் சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கும்பகோணம் தொகுதியில் இவர் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டார் நாம் தமிழர் கட்சி சார்பில். நாம் தமிழர் கட்சியை விட்டு காளியம்மாள் விலகுகிறாள் விலகுகிறாள் என்று ஊடகங்கள் ஒரு பொய்யை பரப்பின. அது காளியம்மாள் மனதிலே விதைக்கப்பட்டது என்று சொல்லலாம். காளியம்மாள் சிறிது சிறிதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து தன்னை விலகிக் கொள்ள ஆரம்பித்தார். காளியம்மாளை இந்த தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. தமிழகம் முழுவதும் மேடைகள் ஏற்படுத்தி கொடுத்து அது பேசுமாறு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது காளியம்மாள் அவர்களை பேச்சை பார்த்து சீமான் அவர்கள், நீ நாம் தமிழர் கட்சியில் இணையலாமே என்று கூறினார். அண்ணனின் அழைப்பை ஏற்று நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். அதற்கு பின்பு தமிழகம் முழுவதும் பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். அதை பயன்படுத்தி தான் நாம் தமிழர் கட்சி மேடைகளில் ஏறி தமிழகம் முழுவதும் பிரபலமானார். அவர் பிரபலமானதற்கு காரணமே நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியை அமைத்து கொடுத்த மேடை தான். ஆனால் காளியம்மாள் நன்றியை மறந்தார். தான் தமிழகம் முழுவதும் பிரபலமாகிவிட்டோம் என்ற மதப்பில் அவர் கட்சியை விட்டு விலகினார். ஆனால் அந்த கட்சிக்கு போகிறார், இந்த கட்சிக்கு போகிறார் என்று கூறினார்கள். பேரம் படியவில்லையோ என்னவென்று தெரியவில்லை. தற்பொழுது வீட்டில் இருக்கிறார். அவர் பேசுவதற்கு யாருமே அழைப்பது கிடையாது. முந்தியாவது எப்படியும் வாரத்துக்கு 2 கூட்டம் 3 கூட்டம் போய் தமிழ்நாடு முழுவதும் போய் பேசுவாப்புல. இன்னைக்கு காளியம்மாளை கூப்பிட்டு மீட்டிங் போடுறதுக்கு ஆள் கிடையாது. அதாவது பொது பிரச்சனைகளுக்கு கூட காளியம்மாளை கூப்பிடுறது கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக போச்சு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரைக்கும் கிளைக்கழகம் முதல் ஒன்றியம், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, தமிழக மாநில கூட்டங்கள் எல்லாத்துலேயும் போய் கலந்துக்கிட்டாப்புல. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வர எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் போய் கலந்துக்கிறாப்புல, கூப்பிட்டா போய் கலந்துக்கிறாப்புல. இன்றைக்கி தமிழகம் முழுவதும் பிரபலமானார். டெய்லி ஒரு வீடியோ யூடியூப்பில் நம்ம பார்க்கலாம், அவருடைய பேச்சை பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு மேடையும் காளியம்மாள் பேசுகிறதுக்கு கிடைக்கல. அவரை பேசுகிறதுக்கு யாருமே கூப்பிடலை. இன்னைக்கு பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். காளியம்மாள் அவர்களுக்கு வைப்பது ஒரே ஒரு நினைவூட்டல் செய்தி தான். நீங்கள் பிரபலமானதற்கு காரணமே நாம் தமிழர் கட்சி அமைத்து கொடுத்த மேடை தான் காரணம். நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் பேசுனதுனால தான் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரபலமானீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உங்களை யாருன்னே தெரியாது.
அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரபலமும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அமைத்து கொடுத்த மேடை தான் உங்களை பிரபலமாக்கியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போயிட்டீங்க. இன்றைக்கி யாருமே உங்களை சீந்துவார் இல்லை, உங்களை கூப்பிட்டு பேசுகிறது கூட ஆள் கிடையாது. நீங்கள் என்றைக்கு திருப்பி ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வந்த மாதிரி இவங்களும் நம்மளை முதுகில் குத்திடுவாங்கன்னு சொல்லி உங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து உங்கள் விசுவாசத்தை பார்த்து தான் உங்களை பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்றைக்கி பரிதாப நிலைக்கு காளியம்மாள் தள்ளப்பட்டுள்ளார்.